சொன்னாரு, அங்கிள் எனக்கு அப்பா எல்லாமே சம்பாதிச்சு வச்சிருக்காரு, வசதிகள் இருக்கு, வருமானம் இருக்கு, ஆனா மனோஜா நான் என்ன சாதிக்கணும் அப்படிங்கிறத தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நிச்சயமா நான் சாதிப்பேன்னு சொன்னார். தன்னுடைய பிள்ளையை பறிகொடுத்து அவர் எப்படியெல்லாம் வர வேண்டும் வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அதற்கெல்லாம் இறைவன் வாய்ப்பு கொடுக்காமல் சிறிய வயதிலேயே 48 வயசு, இது ஒரு சாதாரண வயசே இல்லை, எவ்வளவோ சாதிக்கணும்னு நினைச்சவர் இன்னைக்கு நம்ம எல்லாம் விட்டு பிரிஞ்சு விட்டார். பல கனவுகளை கண்டு அவரால் முடிஞ்ச சாதனை செஞ்சாலே தவிர அவர் நினைச்ச சாதனையை நிறைவேற்ற முடியவில்லை.
தம்பி மனோஜுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை பாரதி ராஜா சார் குடும்பத்துக்கும் திரையுலகத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்க முடியாத துயரம், ஆழ்ந்த அனுதாபம்.
நேற்று எனது நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நான் மனோஜ் இறந்துட்டாராம் அப்படின்னு. எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் டக்குன்னு உடனே என்ன பண்ணேன், என்னோட ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணேன், மனோஜுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி ரிங்கு மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சு, யாருமே எடுக்கல. அதுக்குள்ள கொஞ்ச நேரத்தில் சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்துருச்சு, இந்த மாதிரி மனோஜ் அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு. ஆண்டவா, இது பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு துயரம் இருந்து விட்டது. எந்திரன் படத்துல ரஜினி சார் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாங்க. இன்னொரு எந்திரனா நடிச்சவர் நம்ம மனோஜ் அவர்கள் தான். அந்த ஸ்டில்லாம் எனக்கு அமுச்சு வச்சாரு, பார்ப்பா ரஜினி சாருக்கு நான் தான் டூப் போட்டேன் அப்படின்னு சொல்லி. இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். எந்திரன் படத்துல ரஜினி சாருக்கு எந்திரனாக நடித்தவர், அதாவது டபுள் ஆக்ஷனா வரும்போது அதை நடித்தவர் வந்து நம்ம மனோஜ் அவர்கள் தான். இப்படி ஒரு நடிகனாக நம்ம வந்து ஒரு டைரக்டரோட பையன், பாரதி ராஜா சார் பையன் அப்படின்ற ஒரு கர்வம்லாம் எதுவும் இல்லாம எதுவாக இருந்தாலும் இறங்கி வந்து சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்தவர் தான் மனோஜ் அவர்கள்.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய அன்பு மகன் மனோஜ் அவர்களுடைய மறைவு உண்மையிலே திரையுலகிற்கு மட்டுமல்ல, பாரதி ராஜாவினுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய இழப்பு தான். பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பிப்பார். தன்னுடைய ரசிகர்களிடமே அவ்வளவு பாசமான ஒரு கலைஞன் தன்னுடைய மகனிடம் எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார், அவரை எப்படி வளர்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாசமான தந்தை இன்று தன் மகனை இழந்திருப்பது அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது.
அவருடைய இழப்பை தாங்கிக் கொள்வதற்குரிய சக்தியும் மன வலிமையும் உடல் வலிமையையும் அன்பு இயக்குனர் எம் பாரதிராஜா அவர்களுக்கு இயற்கையும் அவர் நம்புகின்ற அனைத்து சக்திகளும் அவருக்கு அந்த உடல் உறுதியையும் மன உறுதியையும் தர வேண்டும். மனோஜ் அவர்கள் எல்லோரிடமும் மிக பாசமாக பழகக்கூடிய ஒரு அன்பு பிள்ளை. அவர் என்னிடமும் மிகவும் அன்பாக பாசமாக இருப்பார். நான் பேசுகின்ற அந்த பேச்சிலே மிக ரசிக்கக்கூடிய பகுதிகளை உடனடியாக எனக்கு தொலைபேசியிலே பேசி பாராட்டுவார். அப்படி ஒரு நல்ல ரசிகரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் தெரிவிக்கிறேன்.
மரணம்ங்கிறது இந்த கேள்வி, இந்த செய்தி அறிஞ்சதுலேருந்து என்னாலே தாங்க முடியல. இதை பாரதிராஜா சார் எப்படி தாங்கிக்க முடியும்? என்னுடைய பயமே அதுவாக தான் இருந்தது. நான் இங்கே வரத்துக்கே தாங்கிட்டே இருக்கேன். என்னன்னா, இங்கே வந்து இந்த விஷயத்த எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்றது. ஒரு மகனுடைய இழப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மனோஜுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. இப்போதைக்கு நம்ம நினைக்கிறது அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.